ஹெல்மெட் போட்டவங்க மட்டும்தான் இவங்களோட மெயின் டார்கெட்.
நீங்க எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வந்ததை வச்சுட்டு ஒரு கிலோ ஆப்பிள் கொடுக்கணும் இன்னைக்கு. அதனால இதோட விளைவு எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போகணும். இதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிறப்போ நீங்களும் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் மீன்ஸ் என்ன? நீங்க ஹெல்மெட் போட்டு வரணும். ஹெல்மெட் இல்லாம ஆக்சிடென்ட் ஆகி உயிர் இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஹெல்மெட் இல்லாம போறது மிகப்பெரிய தப்பு. இப்ப போட்டு வரீங்க இல்லையா, இது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம் தெரியுமா? நீங்க வந்து இதுல ஐம்பது பேர் இருக்கீங்கன்னா தஞ்சாவூர் ஹெல்மெட் இல்லாம யாரும் போக மாட்டாங்க அப்படிங்கறத ஒரு உறுதிமொழி எடுத்து எல்லாருக்கும் சொல்லுங்க.
ஹெல்மெட் போட்டிருக்கீங்களா, இந்தாங்க புடிங்க ஒரு கிலோ ஆப்பிள்னு கொடுத்து அமைச்சிருக்காரு. இனிமே தஞ்சையில யாருமே ஹெல்மெட் போடாம இருக்க கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி இருக்காரு. தஞ்சையில இருக்கக்கூடிய மாநகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலான காவலர்கள் தஞ்சாவூர் அண்ணா சாலையில வழக்கமான வாகன சோதனையில ஈடுபட்டிருந்திருக்காங்க. அப்போ அந்த வழியா தலைக்கவசம் அணிஞ்சிட்டு இருசக்கர வாகனத்துல வந்தவங்களை தடுத்து நிறுத்தி சாலை விதிகளை மதிச்சு இருசக்கர வாகனத்துல வரும்போது ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வந்தமைக்காக வாழ்த்து தெரிவிச்சது மட்டும் இல்லாம அவங்கள ஊக்கப்படுத்துற விதமா தலா ஒரு கிலோ ஆப்பிள் பழத்தை ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்திருக்காங்க. தினமும் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டா மருத்துவர் அணுக வேண்டிய அவசியம் இல்ல. அதே மாதிரி நீங்க தலையில ஹெல்மெட் போட்டா உயிருக்கு எந்த விதமான சேதமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த காவலர் சொன்ன இந்த விஷயமானது பலரையுமே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. தஞ்சாவூரை சேர்ந்த ஜோதி அறக்கட்டளையோட இணைஞ்சு நடந்த இந்த நூதன சாலை பாதுகாப்பு நிகழ்வுல பைக்ல ஹெல்மெட் போட்டுட்டு வந்ததுக்காக போலீசார் செஞ்ச இந்த செயலானது பலரையுமே பாராட்ட வச்சிருக்கு.